கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு பேசும்படியாய் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், உபாகமம் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாயிருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. ஹல்லேலூயா. நம்ம தேவன் யார் என்று பார்க்க வேண்டும். அவர் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல. வேர்பற்று பார்வையே இல்லாத சுத்த கண்ணன் என்று வேதம் சொல்லுகிறது. இவன் பெரியவன், இவன் சின்னவன், இவன் ஐஸ்வர்யவான், இவன் ஏழை, இவன் அந்த ஜாதி, இவன் இந்த ஜாதி, இந்த மதத்துக்காரன், அப்படி யாரையுமே பார்க்கல அவர். இவன்கிட்ட செல்வம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு தரமாய் அவன் பட்சமாய் பேசின தேவனும் அல்ல. அதனால தான் அவர் நீதி உள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவர் கர்த்தாதி கர்த்தராய் காணப்படுகிறார். மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமானவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தேவன் நீதி கேடில்லாதவர். அவர் உன் நியாயத்தை விசாரிக்கிறவர். உன் நீதியை வெளிச்சமாகவும் உன் நியாயத்தை பட்ட பகலுமாய் வெளிப்படுத்துகிற தேவன். அவர் பட்சபாதம் இல்லாமல் நீதி செய்கிறவர். அதனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, பரிதானம்னா என்ன? லஞ்சம். அந்த பரிதானத்தை வாங்கி கொண்டு மற்றவர்களுக்கு மாற்றி பேசுகிறவர்கள் எத்தனையோ பேர். யார் பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமாய் பேசுகிறவர்களும், அவர்களுக்கு சாதகமாய் நீதி செய்கிறவர்களும், அவர்களுக்கு என்ன தேவையோ அதை அவர்களுக்கு செய்து கொடுக்கிறவர்களுமாய் இருக்கிறார்கள் இன்றைக்கி உலகத்தார் அநேகர். காரணம் லஞ்சம். இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்கிறவர்களும் லஞ்சம் வாங்குகிறார்கள்.
இல்லை, எப்படியாவது இன்னைக்கு தேசம் எங்கும் ஏதோ ஒரு வழியில் லஞ்சம் கொடுத்து தங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணி கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் ஒருபோதும் பரிதானம் வாங்குகிறவர் அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் லஞ்சம் வாங்கி உனக்கு நீதி செய்ய மாட்டார். அவர் லஞ்சத்தை கொடுத்து அவரை சாதித்து விடலாம்னா அவர் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. உன்னுடைய பொன்னும் பொருளுக்கும் அடிமை அவர் அல்ல. வானமும் பூமியும் அவருடையது, அதனுடைய குடிகள் யாவும் அவருடையது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது அவருக்கு நீ என்ன கொடுக்க முடியும்? அதனால் நாம் அவருக்கு பயந்து இருப்பது நல்லது. அதனால தான் அவரை குறித்து சொல்லப்படுகிறது, அவர் பயங்கரமானவர், அவர் வல்லமையும் அவர் பராக்கிரமசாலியாய் காணப்படுகிறார். அவருடைய வல்லமைக்கு ஈடு ஒன்றுமே இல்லை. அவர் மகத்துவமானவராய் காணப்படுகிறார். அதனால் ஒருவரையும் புறமே தள்ளுகிற தேவன் அல்ல. அவரிடத்திலே வந்தவர்களை அவர் புறமே தள்ள மாட்டார். ஆனால் அவரிடத்திலே வருகிறவர்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறார். மனம் திரும்ப வேண்டும், பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். வேதத்தில் நாம் பார்த்தோமானால் லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அங்கே சகேயு என்ற ஒரு மனிதனை குறித்து நாம் அங்கே வாசிக்க முடியும். அவன் ஆயக்காரனுக்கு தலைவனாக இருக்கிறான், ஐஸ்வர்யவானாக இருக்கிறான். அப்போ பாருங்கள், அவனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது மற்றவர்கள் எல்லோரும் அவன் ஒரு ஆயக்காரன், அவன் எப்படி ஒரு துன்மார்க்கமாய் பணம் சம்பாதித்தவன் இல்லை, அந்த வரி வசூல் பண்ணுகிறவனுக்கு தலைவனாய் காணப்படுகிறான். அப்படிப்பட்ட அந்த சகேயுவை அவனே இயேசு எப்படிப்பட்டவரோ, ஏன்னா எல்லா இடமும் இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்ணப்பட்டு வருகிறது. அவர் அநேகருக்கு நன்மை செய்கிறார், அநேகருடைய வியாதியை போக்குகிறார், பிசாசுகள் ஓடுகிறது என்ற செய்தி அங்கிருந்த தேசம் எங்கும் பரவப்பட்டதுனால இந்த சகேயு அவர் எப்படிப்பட்டவரோ என்று காண வகை தேடினான். அவர் வருகிறார் என்று அறிந்தவுடனே அவன் புல்லமாக இருந்தனால அவன் அந்த காட்டத்தி மரத்தின் மீது ஏறி நின்று அவரை அண்ணாந்து அவரை மேலிருந்து கீழ் நோக்கி பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ அந்த காட்டத்தி மரத்தின் அருகே வந்த பொழுது இயேசு அண்ணாந்து பார்த்து சகேயுவை பார்த்து சீக்கிரமாய் கீழே வா என்று சொன்னார். சொன்ன உடனே அவன் இறங்கி ஓடி வருகிறான். அப்பொழுது உடனே சொன்ன வார்த்தை, இன்று நான் உன் வீட்டிலே பிரவேசித்து அங்கே போஜனம் பண்ணுவேன் என்று.
உடனே அவன் கேட்டவுடனே அவன் மெய் சிலிர்த்து உடனே அதைக்கு மனரும்பியமாய் அழைத்து கொண்டு போகிறதே வேதத்தில் பார்க்குறோம். அவர் அவனை ஒரு வித்தியாசமாய், அவன் ஒரு துன்மார்க்கன், அவன் நிறைய பேர்கிட்ட பணத்தை வட்டிக்கு வாங்கியிருக்கிறான், அவன் அநியாயமாக பணம் சம்பாதித்து வைத்திருக்கிறான், அப்படி இப்படின்னு ஜனங்கள் எண்ணினால் கர்த்தர் அப்படி எண்ணவே இல்லை. அதனால தான் உடனே அவன் வீட்டுக்கு அவன் அழைத்து போன பொழுது அந்த வீட்டிலே வைத்து கர்த்தர் சொல்லுகிறார், இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டாயிற்று. எஸ், நாம் இடம் கொடுத்து விட்டோமானால், நாம் இயேசுவை அழைத்து விட்டோமானால், இயேசு நண்டை நாம் போய்விட்டோமானால் உடனே ரட்சிப்பு உண்டாகி விடுகிறது. எங்கேயோ இந்த காட்டத்தி மரத்தில் மேலே இருந்து அவன் கீழே நோக்கி பார்க்கிறான். அவன் பார்வை கர்த்தருடைய இருதயத்தில் விழுந்தது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். மனிதர்கள் எல்லாம் முகத்தையும் பார்த்து அவனுடைய வாழ்க்கையும் பார்த்து அவனுடைய எல்லா காரியங்களையும் குறித்தே பேசினார்கள். கர்த்தர் அவனுடைய இருதயத்தை அறிந்திருந்தார். அவன் இயேசுவை பார்த்த உடனே அவனுக்குள் இருந்த பாவங்கள் உணர்த்தப்பட்டது. அதனால தான் யாரிடத்திலேயாவது ஏதாவது ஒன்று வாங்கியிருந்தால் நாலு தனியாக நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் கொடுப்பதற்கு அவன் ரெடி ஆகிவிட்டான். தயார் நிலைக்கு வந்து விட்டான். காரணம் ஒன்று தான், இயேசுனுடைய அன்பு. அவர் அவனை புறமே தள்ளி பார்க்கவில்லை, அவன் துன்மார்க்கன் என்று தள்ளவில்லை, அவனை சீக்கிரமாய் வா என்று அழைத்தவர். இன்னைக்கு உங்களையும் அழைத்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை பாவம் செய்திருப்போம், பரிதானம் வாங்கியிருப்போம், லஞ்சம் வாங்கியிருக்கலாம், லஞ்சம் வாங்கி அநேக காரியங்களை நாம் சாதித்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் இந்த செய்தியை கேட்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்கிறார், மனம் திரும்புங்கள், சீக்கிரமாக வாங்க. கர்த்தர் யார் என்று பார்ப்பதற்கு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ருசித்தவர்கள் ஒருவரும் பின்வாங்கி போவதில்லை. நாங்கள்லாம் பேசுகிறோம் இயேசு நல்லவர் அப்படின்னா அவர் எங்களுக்குள் இருந்து என்னென்ன காரியங்களை நன்மையாய் செய்து முடித்தார். நம்ம எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா? மனுஷன் தானே. எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ போராட்டங்கள், எப்படிலாமோ வாழ்ந்தோம், எப்படிலாமோ பாவத்தை சம்பாதித்து வைத்தோம். ஆனால் பாவத்தை போக்கும்படியாய் ஒருவனையும் புறமே தள்ளலை. இவன் நல்லவன், இவன் ஐஸ்வர்யவான், இவன் குறை உள்ளவன், இவன் மேன்மை உள்ளவன், இவன் இந்த ஜாதி, இவன் அந்த ஜாதி, யாரையுமே பார்க்காத தேவன் அவர் நமக்காக உலகத்தில் உள்ள அனைத்து ஜனங்களுக்காக இரத்தம் சிந்தினவர். மதமும் ஜாதியும் பார்த்து அவர் இரத்தம் சிந்தவில்லை. மனிதர்களுக்காக இரத்தம் சிந்துவதற்காக மனித ரூபம் எடுத்து தெய்வமாய கர்த்தர் இயேசுவாய் இந்த பூமியிலே உதிர்த்தார்.
அநேக ஜனங்கள் இரத்தம், அநேகர் ஜனங்களை ரட்சிக்கப்படுவதற்காக அவர் இரத்தம் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. விலை மதிக்க முடியாத இரத்தம். முதல்ல நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதருக்குள்ள வேறுபாடுகளை பிரித்து இன்னைக்கு ஜனங்களுக்குள்ள விரோதங்களை எழுப்புகிற காரியங்கள் தான் உலகத்தில் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அதற்காக வரல. அவர் எல்லோரையும் ரட்சிப்பதற்காக, எல்லோரையும் மீட்டுக் கொள்வதற்காக பிசாசுக்கு எதிர்த்து நின்றார். மனிதர்க்காக அல்ல. மனிதரை எதிர்த்து நிற்கவில்லை. மனிதர் எம்மாத்திரம்? அவன் காலையிலே பூத்து மாலையிலே உளிர்ந்து போகிற புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறான். அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். சுவாசமுள்ள யாவருக்கும் ஆகாரத்தை கொடுக்கிற தேவன். நாமெல்லாம் விசேஷமானவர்களாய் காணப்படுகிறோம். காரணம், அவர் நம்மை புறமே தள்ளாமல், பட்சபாதம் பார்க்காமல் நம்மை அனைவரையும் அணைத்துக் கொள்கிற கரம் அவருடையது. அதனால தான் அந்த கரங்கள் காயப்பட்ட கரமாய் காணப்படுகிறது. நீங்களும் நானும் செய்த பாவங்களினுடைய விளைவு அவருடைய கரத்தில் உள்ள காயங்கள். அந்த கரத்தினுடைய வல்லமையினால தான் நம்மை அணைத்து கொண்டு இருக்கிறார், அணைக்கிறார், எல்லாரையும் அணைக்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறார். பாருங்க, சகேயு உடனே அவரை அழைத்து கொண்டு போனால அந்த வீட்டுக்கே ரட்சிப்பு. அப்போ அவன் வீட்டுன்னா வீட்டில் உள்ள குடும்பத்தார் மாத்திரமல்ல, அந்த வீடு அநேகருக்கு வெளிப்பட்டது. சகேயு வீடு என்றால் அங்கே கர்த்தராக இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்குள் பிரவேசித்தார், அங்கே போஜனம் பண்ணினார், அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டாகும்படி வார்த்தையை அங்கே வழங்கினார் என்று கேட்ட யாவரும் சொல்லத்தக்க அந்த வீடு ஒரு அடையாளமாய் மாறிற்று என்று நாம் பார்க்க முடிகிறது. அடையாளத்தை போட்டு விடுவார். இயேசு போன இடமெல்லாம் அற்புதமும் அடையாளமும். இன்னைக்கு சகேயு வீடு ஒரு அடையாளமாய் மாறிவிட்டது. அதுவரையிலும் அவனை குறித்து தவறான காரியங்களை மனிதர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். இன்று அவன் ரட்சிக்கப்பட்டான் என்பதற்கு காரணம் அவன் வீடே ரட்சிக்கப்பட்டது. அவன் மனம் திரும்பினான், அவன் உடனே வந்தான், இயேசுவை அழைத்து கொண்டு போனான். அந்த எதெல்லாம் பாவம் என்று அவனுக்கு உணர்த்தப்பட்டதோ அதை எல்லாத்தையும் விட்டான். இப்போ அவன் ஒரு ஆயக்காரனாய் காணப்படவில்லை, அவன் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். அந்த தேசத்தில் இருக்கிற யாவரும் அறிந்து கொள்ளத்தக்க அந்த வீடு இயேசு உட்புகுந்த வீடாகவும், அந்த வீடு ரட்சிக்கப்பட்ட வீடாகவும், இயேசு சொன்னார் என்று சொல்லத்தக்க அது ஒரு அடையாளமாக முன்குறிக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு நம்மையும் அப்படிதான். நம்மை முன்குறித்த தேவன் அவர் நமக்குள் உட்புகுற வேண்டும். அவர் நமக்குள்ளாக உட்புகுந்து விட்டால் நாம் ரட்சிக்கப்பட்டு விடுவோம். நாம் எதெல்லாம் பாவம் செய்தோமோ, பரிதானம் வாங்கியிருக்கலாம், பட்சபாதமாய் மற்றவர்களுக்கு விரோதமாய் எழும்பி பேசியிருக்கலாம், செயல்பட்டிருக்கலாம். ஆனால் இயேசு உள்ள வந்துவிட்டால் அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி விடுவார். பரிதானம் வாங்கும்படி கையை நீட்டாதபடிக்கு அவருடைய காயமுள்ள கரங்களை கொண்டு நீட்டி விடுவார். யோசிச்சு பாருங்க, நாம் வாங்குகிற லஞ்சம் ஒவ்வொன்றும் அவர் கரங்களிலே அடிக்கப்பட்ட ஆணி என்னுடைய வேதனை எண்ணி பார்க்க வேண்டும். எதற்காக அவர் கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டது என்று பார்த்தோமானால், தேவனுக்கு விரோதமாய் செய்த காரியங்கள், கையினால் வாங்கின பரிதானங்கள் எல்லாம் தான். இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறதுனால தான். இதை செய்யாது இருப்பாயாக என்பதற்காக உனக்காக எனக்காக அவருடைய கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் வேறுபாடு வைத்து மற்றவர்களோடு பழகாதபடி, நீங்கள் நிறைய பேர் வேறுபாடுகளை ஓடு தான் பழகி கொண்டு இருக்கிறார்கள். ஒருவரோடு ஒருவர் பேசும் பொழுதே நீங்கள் யார், என்ன, what is this? ஏன்? நாம் எல்லாரும் கிறிஸ்துவினால் கழுவப்பட்டவர்கள், கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்டவர்கள். இயேசுவின் அன்பை மட்டும்தான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பக்தி விருத்திக்கு எதுவான நல்வார்த்தை உண்டானால் அது பிறருக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது. இப்போ நம்ம என்ன பேசி கொண்டிருக்கோம், எப்படி நடந்து கொண்டு இருக்கிறோம்? மனம் திரும்பி இருக்கிறோமா, மன்னிக்கிறோமா? பிறரை வேறுபடுத்தி பார்க்காதபடி நம்மோடு இணைந்து வாழ்கிற ஒரு அனுபவத்தில் இருக்கிறோமா? லஞ்சம் வாங்காமல் இருக்கிறோமா? ஏன்னா நீயும் நானும் ஆராதிக்கிற தேவன் வல்லவர், கர்த்தாதி கர்த்தர், மகத்துவமானவர், வல்லமை உள்ளவர், பயங்கரம் உள்ளவர். அவர் நம் தேவனாயிருக்கிறார். அவர் பட்சபாதம் இல்லாதவர். அவர் பரிதானம் வாங்குகிற தேவன் அல்ல. நீ பணம் கொடுத்து பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. அதுதான், பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. நீ இதெல்லாத்தையும் சம்பாதித்துக்கலாம், அநியாய வட்டி கொடுத்து பணம் சம்பாதிக்கலாம், பரிதானம் வாங்கி, அதாவது லஞ்சம் வாங்கி சம்பாதித்து வைக்கலாம், எல்லாம் பண்ணி வைக்கலாம். ஆனால் அந்த பணத்தினால் நீ ஆதாயப்படுத்தின யாதொன்றும் உனக்கு நன்மையை கொண்டு வராது, உன் ஜீவனை காத்துக்கொள்ளாது, உன்னுடைய ஆத்மா மீட்புக்கு அது பயன்படாது, ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதனால தான் நாம் கர்த்தரை பின்பற்றுவோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம். அவர் சுத்த கண்ணனாயிருந்தார். யாரிடத்திலும் பரிதானம் வாங்கவில்லை. யாரிடத்திலும் அவர் யாரையும் புறமே தள்ளியும் பட்சபாதமாய் நடத்தவும் இல்லை. அவருக்கு எல்லாரும் ஒன்றுதான், நீங்களும் நானும் ஒன்றுதான். நாம் எல்லோரும் அவருக்கு பிள்ளைகள் தான்.
விசுவாசித்தோமானால் விசுவாசிக்கிற யாவரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் விசுவாசித்தால் மாத்திரம் போதும். அதனால் அப்படிப்பட்ட மகத்துவான தேவன் நம்மை அனுதினமும் நடத்துவாரா. நம்ம ஒப்பு கொடுத்தா போதும். இந்த சகேயுவை போல மனம் திரும்பினால் போதும். சீக்கிரமாக இறங்கி அவரிடத்திலே போனால் போதும். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்வதுதான் எங்களுடைய கடமை. அவர் இப்படி ஏனென்றால் நாங்கள் கர்த்தர் நல்லவர் என்று ருசித்திருக்கிறோம், நீங்களும் ருசித்து பாருங்கள் என்பது சொல்வதற்காகவே நாங்கள் பிரயாசப்படுகிறோம். நீங்கள் வந்து பாருங்கள், சீக்கிரமாய் இயேசுனிடத்திலே வாருங்கள். மனம் திரும்ப வேண்டும். இயேசு நமக்குள் வந்துவிட்டால் நாம் அடையாளமாய் மாறிவிடுவோம். என்ன அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவின் பிள்ளைகள். அப்போ சாட்சி நல்லதாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி இருக்கிறது, சகேயுவை குறித்து சாட்சி இருக்கிறது. இப்போ நாமும் சாட்சி உள்ளவர்களாய் மாற வேண்டும். ஒருவேளை சகேயுவுக்கு உள்ளாக, அதாவது மனம் திரும்புதல் இல்லாமல் இருந்த நாட்களும் உண்டு. இயேசு வந்த பிறகு அவன் வாழ்க்கை மாறினதையும் நாம் சாட்சியாக வைத்திருக்கோம். இன்னைக்கு நாம் இயேசுக்குள் வந்த பிறகு மனம் திரும்பி இருக்கிறோமா? நாம் ரட்சிப்பு நாம் மாத்திரமில்லை, நாம் வீடு ரட்சிக்கப்பட்டிருக்கிறதா? நம்ம வீட்டுக்குள் வருகிறவர்களும் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும், போகிறவர்களும் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அனல் நம் வீட்டுக்குள் இருக்க வேண்டும். பரலோகத்தின் அனல் நிரம்பி இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள் இருந்தால் நம் வீடும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்போ நாம் குடும்பத்தார், நம் வீட்டுக்குள் வருகிற யாவரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். நாமே அடையாளமாய் மாறிவிடுவோம், நாமே சாட்சிகளாய் மாறிவிடுவோம். எனவே ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். அந்த மகத்துவமான தேவனை நோக்கி பார்ப்போம். அந்த வல்லமை உள்ள தேவனை நோக்கி பார்ப்போம். அந்த பயங்கரமான தேவனை நோக்கி பார்ப்போம். அவரே போல மாறுவோம். பட்சபாதம் இல்லாதவராய் இருக்கிற அவரே போல் மாறுவோம். பரிதானம் வாங்காது இருக்கிற அவரே போல மாறுவோம். அவரிடத்தில் நீதிக்கேடு இல்லையே, நாமும் அப்படியே வாழ கற்றுக்கொள்வோம். என்னோடு இணைந்து ஜெபி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, இப்பொழுதோடு என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது என்று இயேசு பிரசங்கித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
உண்மையிலே அப்பா, இந்த காரியங்களிலே நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே அதை நாங்கள் செய்திருந்தோமானால், பரிதானம் வாங்கவோ பட்சபாதம் பார்த்து நடந்திருந்தோமானால் எங்களை மாற்றும் என்று ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நாங்கள் செவி கொடுக்கிறவர்களாய் மாற கிருபை செய்யும். நீதி கேடு உள்ளவர்களாய் வாழாதபடி நீதியிலே நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை செய்யும். அப்பா, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். என் தேவன் ஏதோ ஒரு வார்த்தையிலே பிள்ளைகளை பலப்படுத்துவேராக, மன மாற்றத்தை கொண்டு வருவேராக. சகேயுவுக்குள்ளாக ஒரு மனமாற்றம் உண்டானது போல என் தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகட்டும், பாடுகள் நீங்கட்டும், தடைகள் விலகட்டும் அப்பா. இந்த காரியத்தினாலே கர்த்தருக்கும் எங்களுக்கும் பிரிவினை வராதபடி நாங்கள் எங்களை பரிசுத்த பண்ணிக் கொள்வதற்கு இந்த வேளையிலே நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். தேவனுக்கு விரோதமான எந்த ஒரு காரியமும் செயல்படாதபடி எங்களை பாதுகாப்பீராக. உம்முடைய கடிந்து கொள்வதற்கு எங்கள் செவிகள் கேட்கவும் எங்கள் இருதயத்தினுடைய நுனித்தோல் அறுக்கப்படும்படியாய் வெட்டுண்டு அது சரியாக்கப்படும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. நுனித்தோல் யாவும் வெட்டி எடுக்கப்படுவதாக. இருதயம் கடினமாய் இருக்கிறதே, ஆமாப்பா, சதை உள்ள இருதயமாய் மாற்றுவீராக. எங்களுக்கு உள் இருக்கிற எல்லா மிருக குணங்களும் எங்களை விட்டு வெளியேறுவதாக. வேற்றுமை கொண்டு வருகிற அந்தகார வல்லமை வெளியேறுவதாக. மனிதருக்குள் மனிதர் பிரிவினையை கொண்டு வருகிற அந்தகார வல்லமைகள் வெளியேறுவதாக. எரிச்சலையும் கோபத்தையும் முறுக்கத்தையும் அப்ப முரட்டாட்டத்தையும் கொண்டு வருகிற அந்தகார வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்படுவதாக. வியாதியில் இருக்கிறவர்களுக்கும் பாடுகளிலே கண்ணீர் வடிக்கிறவர்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஒரு அற்புதம் நடைபெறுவதாக. இந்த சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் நிறைவாக்கப்படுவதாக. என்னென்ன வியாதியோடு இருக்கிறார்களோ, என்னென்ன போராட்டத்தோடு கண்ணீர் வடிக்கிறார்களோ, எதற்காய் காத்து கொண்டிருக்கிறார்களோ, எதற்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் கேட்கப்படுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். பொல்லாத ஆவிகள் வெளியேறுவதாக. குடும்பத்துக்கு குடும்பம் விரதமாய் எழும்பி அப்பா சகோதர பாசமே இராதபடி ஒருவருக்கொருவர் சூனியங்களையும் மந்திரங்களையும் நம்பி அதை செய்து கொண்டிருக்கிற அந்தகார வல்லமைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. இருளை நாடி போகிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டறியும்படியான ஞானம் விளங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இனி பாவம் செய்யாதிருப்பாயாக என்று சொன்ன தேவனுடைய வார்த்தை இந்த பிள்ளைகளுக்கு கிரியை செய்யட்டும். என்னென்ன பாவங்களிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, துணிகரமாய் செய்கிற பாவங்கள், அந்தகாரத்தில் செய்கிற பாவங்களிலிருந்து மனம் திரும்பட்டும். பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது. என் தேவனே, இந்த கிரியை நிமித்தமாய் ராஜ்யத்தை இழந்து விடாதபடி எங்கள் ஆத்மா காக்கப்படுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன்.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவேராக, விடுதலை கொடுப்பேராக. பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி உள்ள பாத்திரமாய் விளங்க கர்த்தர் கிருபை செய்யும். நாங்கள் நித்திய ஜீவனை இழந்து போகாதபடி உம்மிலே நிலைத்திருக்க கிருபை செய்யும். நீரே எடுத்து பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை தொட்டிருக்கிறார். உங்கள் வீட்டுக்குள் உட்பிரவேசிப்பாராக, வழி நடத்துவார். ஆமென். தொடர்ந்து உங்களுடைய விண்ணப்பங்களை பதிவு செய்வதற்கான தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். உங்கள் சாட்சிகளிலே நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.